ரயில்வேயில் வேலைவாய்ப்பு தரும் சிறப்பு படிப்புகள். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா வரிசையில் உலகத்திலேயே பெரிய ரயில்வே சேவை நம்முடையது. 154 வருட வரலாறு நம் ரயில்வேக்கு உண்டு. இந்தியாவில் ஏறக்குறைய 20,000 ரயில்கள் இயங்குகின்றன. தினமும் 2.5 கோடி பேர் அவற்றில் பயணிக்கிறார்கள். 28 லட்சம் டன் சரக்கு போக்குவரத்து ரயில்கள் மூலம் நடக்கிறது. இந்தியாவிலேயே அதிக பணியாளர்களை கொண்ட நிறுவனங்களில் முதன்மையானது ரயில்வே. அதில் பல்வேறு நிலைகளில் நேரடியாக 12.53 லட்சம் பேர் வேலை செய்கிறார்கள். மறைமுக ஊழியர்கள் எண்ணிக்கை இன்னும் அதிகம். இந்தியாவில் இப்போதிருக்கும் ரயில் பாதையின் நீளம் 68,103 கிலோமீட்டர். பிரிட்டிஷார் இந்தியாவிலிருந்து போகும்போது நமக்கு விட்டுச் சென்றது 55,000 கிலோமீட்டர். இந்த 75 ஆண்டுகளில் பிராட்கேஜ், எலக்ட்ரிக் என்று தொழில்நுட்பத்தில் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் 13,103 கிலோமீட்டர் தான் பாதையை நீட்டித்திருக்கிறோம். ரயில்வேயில் நிறைய உற்பத்தி மையங்கள் உண்டு. மேற்கு வங்கத்தில் உள்ள சித்தரஞ்சனில் எலக்ட்ரிக் லோகோ இன்ஜின்கள் உற்பத்தி செய்கிறார்கள். டீசல் லோகோ இன்ஜின்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் வாரணாசி, பாட்டியாலா நகரங்களில் உள்ளன. கோச் பேக்டரிகள் நம் சென்னை, பஞ்சாப் மாநிலம் கபூர்தலா, உத்தரபிரதேசம் மாநிலம் ரேபரேலியில் உள்ளன. மூன்றில் முதன்மையானது சென்னையிலிருக்கும் ICF தான். இவைதவிர ரயில் சக்கரம் உற்பத்தி செய்யும் பேக்டரி பெங்களூரில் உள்ளது. ரயில்வே டிசைன், பாதுகாப்பு தொடர்பான தொழிற்சாலை லக்னோவில் உள்ளது. இவைதான் ரயில்வேயின் பிரதான உற்பத்தி தொழிற்சாலைகள். ரயில்வே என்பது தனித்துவமான துறை. இதன் தொழில்நுட்பமும் பிற போக்குவரத்துகளின் தொழில்நுட்பங்களும் வேறு வேறு. அதனால் ரயில்வேயின் தேவைக்கேற்ப தொழில்நுட்ப வல்லுநர்களையும் நிர்வாகிகளையும் தேர்வு செய்ய கல்வி நிறுவனங்கள் தேவையல்லவா? ஊழியர்களை வேலைக்கு எடுத்த பிறகு அவர்களின் திறனுக்கேற்ப பயிற்சி தர நிறைய கல்வி நிறுவனங்களை ரயில்வேயே நடத்துகிறது. டிராபிக் ட்ரெய்னிங் சென்டர் ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் உள்ளது. இன்ஜினியரிங் ட்ரெய்னிங் சென்டர் காரக்பூரில் உள்ளது. திருச்சியில் ஜோனல் ட்ரெய்னிங் இன்ஸ்டிடியூட் செயல்படுகிறது. இப்படி இந்தியா முழுவதும் 300க்கும் மேற்பட்ட பயிற்சி மற்றும் கல்வி நிறுவனங்கள் உள்ளன. ஆனால் இவையெல்லாம் ஊழியர்களாக ரயில்வேயில் சேர்ந்த பிறகு அவர்களுக்கு பயிற்சியளிக்கும் நிறுவனங்கள். இஸ்ரோ தங்களுக்கு தேவையான நிபுணர்களை தயார் செய்ய Indian Institute of Space Science and Technology என்ற நிறுவனத்தை நடத்துவது போல இம்மாம்பெரிய ரயில்வே ஏதேனும் நடத்துகிறதா என்றால் நடத்துகிறது. நாம் தான் அறியாமல் இருக்கிறோம். இந்திய ஆட்சிப்பணி, இந்திய வெளியுறவுப் பணி, இந்திய வனப்பணி மாதிரி Indian Railway Service of Mechanical Engineering IRSME என்று ஒரு ஹையர் கேடர் இருந்தது. இதற்கான தேர்வையும் UPSC அமைப்பே நடத்தியது. 1997 முதல் 2016 வரை இது நடைமுறையில் இருந்தது. இந்த தேர்வை +2 முடித்தவர்கள் எழுதுவார்கள். தேசிய அளவில் 10 மாணவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். ரயில்வே பணியில் இருக்கும் 10 பேர் தேர்வு செய்யப்படுவார்கள். இரண்டு தரப்பையும் சேர்த்து பயிற்றுவிப்பார்கள். Special class railway apprentice SCRA என்று இந்த கோர்ஸை சொல்வார்கள்.